வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கத்தின் அறிவிப்பு. வங்கி அட்டைகளால் பேருந்து கட்டணம் செலுத்தும் புதிய வசதி அறிமுகம். பாடசாலை மாணவர்களுக்கு பரீட்சைகள் திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. ஈரான் அதிரடி மூன்று செயற்கைக்கோள்கள் ஒரே ஏவுதளத்தில். இனி விரிவான செய்திகள். இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள பாடசாலை பரீட்சைகள் திகதிகள் குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை எதிர்வரும் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்று உயர்தர பரீட்சை எதிர்வரும் ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதி முதல் செப்டம்பர் அஞ்சாம் தேதி வரை நடைபெறும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உயர்தர பரீட்சையை முதன்முறையாக எழுதும் மாணவர்களுக்கு திட்டமிடப்பட்டுள்ள பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சை டிசம்பர் எட்டாம் தேதி முதல் டிசம்பர் பதினேழாம் தேதி வரை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி முதல் வங்கிகளால் வழங்கப்படும் கிரெடிட் அல்லது டெபிட் கார்டுகளை பயன்படுத்தி பொதுமக்கள் பேருந்து கட்டணங்களை செலுத்த முடியும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த அறிவிப்பை போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் வெளியிட்டுள்ளார். இந்த புதிய வசதி அறிமுகப்படுத்தப்பட்டதன் மூலம் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் பணமில்லா கட்டணங்களை செலுத்த முடியும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மின்னணு பற்றுச்சீட்டு வழங்கும் இயந்திரங்கள் பொருத்தப்பட்ட பேருந்துகளில் இந்த வசதி கிடைக்கும் எனவும் பயணிகள் பணத்தை பயன்படுத்துவதற்கு பதிலாக தங்கள் வங்கி அட்டைகளை ஸ்வைப் செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது போக்குவரத்தை நவீனமயமாக்குவதற்கும் தினசரி பயணிகளின் வசதியை மேம்படுத்துவதற்கும் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல்கள் நிச்சயமாக நடத்தப்படும் என்று அரசாங்க தரப்பு அறிவித்துள்ளது. சபை தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அத்தோடு அந்த தேர்தலில் எதிர்க்கட்சி தோற்கடிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்போது அவர் மாகாண சபைகளுக்கான தேர்தல்கள் குறித்து பேச்சு நடந்து வருகிறது. நாங்கள் தேர்தலை நடத்துவோம், எதிர்க்கட்சி முழுமையாக தோற்கடிக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். ஒரே நேரத்தில் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட மூன்று புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவ உள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அடுத்த மூன்று நாட்களில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என ஈரான் குறிப்பிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட பயா, ஜாபர் மற்றும் கோப்சர் ஆகிய மூன்று புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்களை இவ்வாறு செலுத்தப்பட உள்ளது. இது குறித்து ஐஎஸ்ஏ எனப்படும் ஈரான் விண்வெளி அமைப்பின் தலைவர் கசன் சலாரியே கருத்து வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பல ஆண்டுகளாக மேற்கத்திய நாடுகள் விதித்த பல்வேறு தடைகள் இருந்த போதும் விண்வெளி திட்டத்தில் பெரிய முன்னேற்றங்களை ஈரான் கண்டுள்ளது. இதன்படி உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பயா, ஜாபர் மற்றும் கோப்சர் ஆகிய மூன்று செயற்கைக்கோள்களை ஒரே ராக்கெட் மூலம் ஒரே நேரத்தில் விண்ணில் செலுத்த திட்டமிட்டுள்ளோம். இதற்கான திகதி விரைவில் அறிவிக்கப்படும். விவசாயம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு, பேரிடர் மேலாண்மை தொடர்பான தரவுகளை இந்த மூன்று செயற்கைக்கோள்கள் வழங்கும் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.